Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ஷார்ட் அண்ட் டைமில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மியான ஒரு வேகன்சியில் கொடுத்துருக்காங்க. அதனால வீடியோ பார்த்துட்டு உடனே போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் ஏர்போர்ட்டில் ஒர்க் வேணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஜாப்பு. சேலரி பேக்கேஜுமே ஒரு சொல்கிற மாதிரி ஒரு அதிகப்படியான பேக்கேஜ் வந்து கொடுக்குறாங்க. யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும், என்னென்ன குவாலிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய பீப்புள் மட்டும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கிற அப்புறம் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த ஜாப் வந்து ஏர்போர்ட், அதாவது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் தான் ஜாப் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பொசிஷனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா programming and system administration assistant அப்படிங்கிற அந்த பொசிஷனுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. டேரெக்டாக ரெக்ரூட்மெண்ட் தான், இடையில வந்து யாருமே கிடையாது. அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. நீங்கள் இதுக்கு வந்து பேமெண்ட் வந்து பண்ணணுங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க வந்து ஃப்ரீ. லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பாருங்கள். இது வந்து ஒரு ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்திருக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து செக்டார் வந்து கவர்மெண்ட் செக்டர் தான். ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய ஜாப் வந்து ப்ரைவேட்டாக தான் இருக்கும். ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா 19 சொல்லியிருக்கிறாங்க. ஒர்க்கிங் டேஸ் டே வந்து 6, ஒரு வாரத்துக்கு வந்து 6 நாள் வரைக்கும் நீங்கள் அந்த வேலையை வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சென்ட்ரல் பப்ளிக் செக்டாருங்கிறத வந்து சொல்கிறாங்க. சிட்டி வந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் airport அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து மினிமம் 18 வயசு வந்து இருக்கணும் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்சம் எதுவும் சொல்லலை. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து ஐடி முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்சிவிஐடியில் வந்து நீங்கள் வந்து ஒரு செக்டாரில் வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட் இந்த மாதிரி இது வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு அந்த லிங்க், இந்த அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் அந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். டேரெக்டாக நீங்கள் அங்கே போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மாதம் ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் இந்த இடத்துல வந்து பெர்மனெண்ட் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. ஒரு 12 மாதம்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் ஒரு அப்ரண்டிஸ் மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து டேரெக்டாக கவர்மெண்ட் மூலியமாக தான் நீங்கள் வந்து உள்ளே போகிறீங்க. அதனால் மேபி உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இந்த மாதிரி இருக்குங்கிறத வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க் ஸ்கில்லை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் மினிமம் சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் அது.